Welcome to Padmakumari Snehithi channel. இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா மீன் தாங்க. சீலா மீன் வாங்கினோம். வாங்கின உடனே நம்மளால் குழம்பு வைக்க முடியல. புளி உப்பு நல்லா கரைச்சிட்டு என்ன செஞ்சேன், நல்லா ஊற்றி மஞ்சத்தூள் போட்டு சும்மா 2 பச்சை மிளகா 2 கருவேப்பிலையை போட்டு என்ன செஞ்சுருக்கேன், நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு 2-3 நாளைக்கு நம்ம என்ன செஞ்சு வச்சுக்கலாம், ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நமக்கு எப்போ குழம்பு வைக்கணுமோ அப்போ வச்சுக்கலாம். வைக்க போகிறது பார்த்திங்கன்னா மருந்து குழம்பு தான், பேத்து குழம்பு தான் வைக்க போகிறேன். குழந்தை பெற்றவங்களுக்கு கொடுப்போம் தெரியுமா, அந்த குழம்பு தான் இந்த மீனை வச்சு வைக்க போகிறேன். பனி நேரங்கள் மழை நேரங்களில் இந்த மாதிரி குழம்பு வச்சு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட நீர் எல்லாமே நமக்கு வெளியில் வந்துடும். அதே தான் வயிற்றுல இருக்கக்கூடிய குழந்தை வயிற்றுல இருக்கும்போதும் தாய்மார்களுக்கு கர்ப்பிணி பெண்களுக்கும் இந்த குழம்பு கொடுக்கணும். ஏன் கொடுக்கணும் அப்படின்னா குழந்தை வந்து தேவையில்லாமல் தண்ணியில் இருக்கும், ரொம்ப தண்ணி. சில குழந்தைகள் பார்த்தீங்கன்னா பொத பொதன்னு இருக்கும் பாருங்கள். ஒரு 10 நாள் 15 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மெலிஞ்சு போயிடும். அது வந்து என்னென்னா கெட்ட நீர் வந்து குழந்தைகளோட உடம்புல இருக்குது. அம்மா வந்து சாப்பிடக்கூடிய உணவுகள் சரியில்லை அப்படின்னா அது வந்து என்ன செய்யும், வயிற்றுல இருக்கக்கூடிய குழந்தைக்கும் அதே போல் தான் இருக்கும். அம்மாவுக்கு காலில் நீரெல்லாம் போட்டிருக்கும் இல்லையா, காலெல்லாம் வீங்கி போயிருக்கும், நீர் போட்டிருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது இந்த குழம்பு வச்சு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா கால் வீக்கமெல்லாம் சரியாயிடும். அதே போல் அவங்களோட உடம்புல இருக்கக்கூடிய கேஸு கெட்ட நீரெல்லாம் என்ன செஞ்சிடும், வெளியில் போயிடும். வயிற்றுல இருக்க குழந்தை ஆரோக்கியமாக இருக்கும். பாருங்கள், இப்போது காஞ்ச மிளகா தனியாக எடுத்துக்கோங்க. காஞ்ச மிளகா ஒரு 10லேருந்து 12, உங்களுக்கு காரம் கம்மியாக போதும்னா காரம் கம்மியாக போட்டுக்கோங்க. தேங்காய் எடுத்துக்கோங்க. கர்ப்பிணி பெண்களுக்கும் நாங்கள் தேங்காய் வறுத்து போட்டு தான் இதை செஞ்சு கொடுப்போம். பூண்டு நிறைய பூண்டு போடுவோம். தாய்ப்பால் நிறைய வேணும் அப்படின்றதுக்காக, சுரக்கணும் அப்படின்றதுக்காக பூண்டு நிறைய சேர்த்துப்போம். அடுத்தது வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு 5-6 வெங்காயத்தை வச்சு கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது நல்லா பார்த்துக்கோங்க. மருந்து குழம்பு பேத்து குழம்பு வைக்கணும் அப்படின்னா குழந்தைகள் வயிற்றுல இருக்கும்போது இதை கொடுக்கலாம். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமும் ஒரு 3-4-5 மாதம் அந்த குழந்தைக்கு, குழந்தையோட அம்மாவுக்கு என்ன செய்யணும், இந்த மீனை நீங்கள் கொடுத்துக்கிட்டே வந்தீங்க. மீன் குழம்பு தான். சொரா மீன் பண்ணலாம். அப்புறம் வந்து காரப்பூச்சி இருக்கு இல்லையா, காரப்பூச்சியில் பால் நிறைய ஊறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி காரப்பூச்சி மீன், காரப்பூச்சி கருவாடு, இது எல்லாமே பால் சொரா, இது எல்லாமே பால் ஊறக்கூடியது தான். அந்த மாதிரி மீனெல்லாம் நீங்கள் பார்த்து வாங்கி என்ன செய்யணும், குழம்பு வச்சு கொடுங்க. எல்லாருக்குமே நல்லது. கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன மெயினான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வால் மிளகு. குழந்தை பெற்றவங்களுக்குன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் நிறைய போடுவோம் நம்ம. ஆனால் இப்போ நாம் குழந்தைங்க பெரியவங்கெல்லாம் சாப்பிட்றதுனால கம்மியாக போட்டுக்கிறேன். இது வந்து திப்பிலின்னு சொல்லுவோம்.
இது எல்லாமே சளி எல்லாத்தையும் எடுத்துரும். உடம்புல இருக்கக்கூடிய நீரை எல்லாத்தையும் எடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஆற்றல் இந்த திப்பிலிக்கு உண்டு. பனி நேரங்களில், மழை நேரங்களில் இந்த மாதிரி குழம்பு வச்சுக்கோங்க. வால் மிளகு, மிளகு மாதிரி தான் இருக்கும் இது. ஆனால் வால் இருக்கும் பார்த்தீங்களா, தெரியுதா உங்களுக்கு? மிளகு மாதிரியே தான் இருக்கும், ஆனால் வால் இருக்கும். வச்சுக்கோங்க. நார்மல் மிளகு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக எல்ஜி பெருங்காயம் துண்டு, சுக்கு கண்டிப்பாக போடணுங்க. உங்களுக்கு நிறைய வேணுன்னா போட்டுக்கோங்க, எனக்கு இது போதுமானது. அதுக்கு அடுத்தது முக்கியமாக சேர்க்க வேண்டியது வெந்தயம், ஓமம் கண்டிப்பாக சேர்க்கணும். இது எப்போவுமே இருக்குங்க. நான் குழந்தையிலேருந்து இந்த ஓமம் இதெல்லாம் வந்து திப்பிலி இதெல்லாம் இல்லாமல் இருக்கவே இருக்காது. சுக்கு, பெருங்காயம் எல்லாமே இருக்கும். அடுத்தது கடுகு. கடுகுமே வந்து கொஞ்சம் உடம்புக்கு கொஞ்சம் சூட்டை கொடுக்கும் இந்த கடுகு. கடுகு எண்ணெய், கடுகு. அதனால் வந்து என்ன செய்வோம்னா இந்த கடுகையும் நம்ம அதில் அரைக்கிறதுக்கு வறுத்து சேர்த்துப்போம். இப்போ இது எல்லாத்தையுமே நாம் தனித்தனியாக வறுத்து எடுத்துக்க போகிறோம். புளி போடணுன்ற அவசியம் கிடையாதுங்க. புளியிலேயே இந்த குழம்பு நம்ம வச்சிட போகிறோம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம என்ன செய்ய போகிறோம், வறுத்து எடுத்துக்க போகிறோம். இப்போ கடாய் நல்லா காஞ்சிட்ருக்குங்க. ஓமம் நான் எடுத்தவங்களுக்கெல்லாம் நிறைய கொடுப்பாங்க, ஆனால் நான் வந்து கம்மியாக தான் போட்டுப்பேன். தெரியுதா உங்களுக்கு பொரியிற சத்தம் கேட்குதா? தீஞ்சு போகாமல் வறுத்துக்கணும். கடாய் நல்லா காஞ்சி நம்ம போட்டோம் அப்படின்னா தீஞ்சு போகாமல் நமக்கு நல்லா கிடைக்கும். பொரியிற மாதிரி நமக்கு என்ன செய்யுது, சூப்பராக ஓமமும் கடுகும் நமக்கு பொரிஞ்சு கிடச்சிருச்சு. இதை அப்படியே எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு நாம் மாற்றிக்க போகிறோம். வெந்தயம் போட்டு அந்த வெந்தயத்தோடவே நாம் கொஞ்சம் சுக்கு சேர்த்துக்கலாம். இந்த மிளகு, வால் மிளகு, திப்பிலி, அப்புறம் நார்மல் மிளகு, இந்த எல்லாத்தையும் நாம் என்ன செஞ்சுக்கணும், வறுத்துக்கணும். சுக்கு வந்து நம்ம இந்த ஓமம் போட்டோம் பார்த்தீங்களா, அதோட சேர்த்துக்க போகிறோம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி பாருங்கள். பெருங்காயத்தை போட்டு பொரித்து எடுத்துக்கிறோம். நல்லா பொரிஞ்சிடும் அது. நல்லா பொரிச்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி எவ்வளோ பெருசாக பொரிஞ்சு வருது பார்த்தீங்களா, பார்த்து இப்போ பாருங்கள், பெருங்காயத்தையும் நாம் நல்லா வறுத்து சூப்பராக வறுத்து எடுத்துட்டோம் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. நம்ம தனியாக மிளகாய் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நான் எண்ணெய் ஊற்றாமல் தான் வறுப்பேன். இன்றைக்கி நான் எண்ணெயில் நான் வறுத்து எடுத்துக்கிறேன். பாருங்கள் பாருங்கள். இப்போ இங்கே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தேங்காய் இருக்குது, கருவேப்பிலை இருக்குது, சின்ன வெங்காயம் இருக்குது, அதுக்கப்புறமா பூண்டு வச்சுருக்கோம் நல்லா. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா சேர்த்து என்ன செய்ய போகிறோம், வறுத்து எடுத்துக்க போகிறோம்.
கிளறி கிளறி விட்டு நாம் என்ன செய்யணும், நல்லா வறுத்து எடுக்கணுங்க. இது வேகிறதுக்கு இது வந்து என்ன செய்யும், கொஞ்சம் நமக்கு டைம் கண்டிப்பாக எடுக்க தான் செய்யும். நல்லா வேகட்டும் இது. இப்போ வறுத்து வச்ச தனியா மிளகு, பெருங்காயம், அப்புறம் ஓமம், வெந்தயம், வால் மிளகு, திப்பிலி எல்லாத்தையும் நம்ம என்ன செஞ்சுக்க போகிறோம், பவுடர் பண்ணி அப்புறமா தண்ணி ஊற்றி நல்லா ஒட்ட ஒட்ட அரைச்சிக்க போகிறோங்க. இதே நம்மளுடைய தேங்காய் வந்து நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் நல்லா வேகட்டுங்க. கொஞ்சம் ஸ்லோ பண்ணி வச்சிடுறேன் நான். ஆயிடுச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்து என்ன செஞ்சுக்க போகலாம், நம்ம சூப்பராக அரைச்சி எடுத்துக்கலாம். அதான் நமக்கு அரைஞ்சு கிடைக்கும். நல்லா தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ என்ன செஞ்சுக்கலாம், ஒட்ட ஒட்ட இதை அரைச்சி எடுத்துட போகிறோம். பாருங்கள், இப்போ இதை நாம் ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்க போகிறோங்க. இப்போ வறுத்து வச்ச பூண்டு, தேங்காய், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் இது எல்லாத்தையும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், பெரிய மிக்சி ஜாரில் நான் போட்டு என்ன செஞ்சுக்க போகிறேன், பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். பேஸ்ட்டை வந்து நாம் இதோட என்ன செஞ்சுக்கலாம், ஊற்றி வச்சுக்கலாம். இந்த பேஸ்ட்டை நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாருங்கள், புளி ஊற்றி வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா மீன். அந்த மீனில் வந்து நாம் என்ன செய்ய போகிறோம், இதை எடுத்து ஊற்றிக்க போகிறோம். இப்போ நாம் கரண்டி போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். மீன் குழந்தை பெற்றவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெருங்காயம், ஓமம் சேர்த்துக்கணும். நம்ம பேத்து குழம்பு வச்சு சாப்பாடு, ஏன்னா ரொம்ப பசி எடுக்கும். குழந்தை பெற்ற வயிறு என்ன செய்யும், ரொம்ப பசிக்கும். இதில் வந்து வயிறில் இருக்கக்கூடிய அழுக்குகள் சொல்லுவோம் இல்லையா, பிளட்டெல்லாம் வந்து நிறைய பேருக்கு அப்படியே கட்டி கட்டியாக இருக்கும். ஃபுல்லாக வந்து என்ன செய்யாது, போகாமல் இருக்கும். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த குழம்பு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அதுவுமே என்ன செய்யும், எல்லாம் கரைஞ்சி வெளியில் வந்துடும். இது நார்மல் டெலிவரிக்கு நான் சொல்கிறேங்க. சிசேரியனை பற்றி எனக்கு அந்த அளவுக்கு நாலேஜ் கிடையாது. பார்த்தீங்களா, இந்த மாதிரி நல்லா கொதிக்க வச்சு நாம் என்ன செஞ்சுக்கணும், இறக்கி வச்சுக்கணும். இந்த குழம்புமே நாம் 2-3 நாளைக்கு நம்ம என்ன செஞ்சுக்கலாம், வச்சு சாப்பிட்லாம். நீங்களும் இதே போல் என்ன செய்யுங்க, குழம்பு வச்சு இந்த பனி நேரங்களில், மழை நேரங்களில் இந்த மாதிரி குழம்பு வச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்களேன். அந்த பெற்ற வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த குழம்போட வாசனை தான் அடிக்கும். இந்த குழம்போட வந்து ஒரு அழகுக்காக இதை என்ன செய்கிறேன், காஞ்ச மிளகாவை மேலே போட்டுக்கோங்க. சும்மா மருந்து குழம்பு வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிறேன். உங்களுக்கு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஊற்றணுன்னா ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா அது ஆப்ஷன் தாங்க. எங்களுக்கு அது ஊற்றி பழகிடுச்சு.
அவ்வளோதான். பாருங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கா? எண்ணெய் பிரிஞ்சு வர்றது தான் குழம்புக்கு பக்குவம். இப்போ நான் இதை இறக்கி வச்சிட போகிறேன். குழம்பெல்லாம் உங்களுக்கு வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா என்னுடைய சேனலை பத்மகுமாரி சிநேகிதி சேனலுங்க, நல்லா கரெக்டாக பாருங்கள். பத்மகுமாரி அப்படின்ற பேரில் நிறைய ஐடியில் ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் பத்மகுமாரி சிநேகிதின்னு இருக்கும், ஃபுல்லாக சிநேகிதின்னு போட்டிருக்கோம். நம்பர் 8853ன்னு இருக்கும் பாருங்கள். பத்மகுமாரி சிநேகிதி நம்பர் 8853ன்னு இருக்கும். ஏன்னா நீங்கள் பத்மகுமாரின்னு போட்டால் கூட நிறைய பத்மகுமாரி, பத்மா, பத்மினி இந்த மாதிரி நிறைய எக்கச்சக்கமாக பத்மகுமாரின்ற பேர்லேயும் சிநேகிதினுடைய பாதி நேமை எடுத்து கூட பண்ணி வச்சுருக்காங்க. நிறைய ஐடி ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் பத்மகுமாரி சிநேகிதி சேனல் நம்பர் 8853க்கு என்ன செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஆல் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வரும். அதையும் கிளிக் பண்ணி வச்சிங்க அப்படின்னா என்னுடைய வீடியோக்களெல்லாம் உங்களை வந்து சேரும். லைக் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ முடிஞ்ச உடனே கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. இதை பற்றின சந்தேகங்கள் எது இருந்தாலும் தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் சந்தேகங்கள் கேட்கலாம். Bye, see you.